அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் பூவிதழ் உமேஷ் அவர்களினுடைய 2 நூல்கள் வெளியிடப்படுகிறது. முதலில் எழுத்தெனப்படுவது புதிய நோக்கில் இலக்கணம் என்ற புத்தகம் வெளியிடப்பட இருக்கிறது. ஒரு நவீன கவிஞராக இருந்து இலக்கண ரீதியாக ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இப்பொழுது பெருமதிப்புக்குரிய கவிஞர் பெருந்தேவி அவர்கள் இந்த எழுத்தெனப்படுவது நூலினை வெளியிட பிரியத்திற்குரிய கவிஞர் வேல்கண்ணன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
பாஸ் கைத்தட்டுங்க பாஸ். உங்களது பலத்த கரகோஷம் தெரியுதா?
அடுத்ததாக கவிஞர் பெருந்தேவி அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
முதல்ல இந்த நூலை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். எந்த புத்தக வெளியீட்டு கூட்டம் அல்லது மதிப்புரை கூட்டம் எங்கே வந்தாலும் வந்து இந்த புத்தகத்தை நான் படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வர்றது வந்து ரொம்ப அநாகரிகமான ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கி நான் அதை தான் செய்ய போகிறேன். அதுக்கு காரணம் நான் இல்லை, உமேஷ் தான். உமேஷ் வந்து எனக்கு நேற்றுக்கு தான் இந்த புக்கை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இருந்தாலும் பொதுவாக மறுக்கிறேன்னா வந்து உமேஷ்காக இதை நான் ஏற்றுக்கிட்டேன். ஏன்னா அவர் எனக்கு ஒரு சிறந்த நண்பர், தவிரவும் ஒரு நல்ல கவிஞர். 5 கவிதை தொகுப்புகள் இது வரைக்கும் எழுதியிருக்காரு. அவரோட சதுரமான மூக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச தொகுப்பு. இந்த காரணத்தால் சரி உமேஷ்காக இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கிறது. ஸோ இப்போ எழுத்தெனப்படுவது அப்படிங்கிற இந்த நூல் வந்து புதிய நோக்கில் இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைட்டிலே கொடுத்துருக்காரு. ஸோ இலக்கணத்தை வந்து ரொம்ப ஒரு விளையாட்டாக சொல்லித்தர இதில் வந்து எழுதியிருக்காரு. அது ஒரு முன்னுரை மாத்திரம்தான் நான் இது வரைக்கும் படிச்சிருக்கேன். பட் அந்த முன்னுரையை படித்ததுலேருந்து எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, இந்த புத்தகத்தை வந்து அவர் 2 பிரிவுகளாக வந்து பிரிச்சிருக்காரு. ஒன்று வந்து மயங்கொலிகள் பற்றின சில கட்டுரைகள், தமிழில் வந்து இருக்கிற மயங்கொலிகள் பற்றின கட்டுரை. ரெண்டாவது பகுதி வந்து வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள், இதை பற்றின பகுதிகள். இது எல்லாத்தையுமே வந்து ஒரு விளையாட்டு மாதிரி நான் புரட்டி பார்க்குறப்ப தெரிஞ்சது. ஒரு விளையாட்டாக வந்து உரையாடல் பாணியில் அவர் ஒரு ஆசிரியர் என்பதால் மாணவர்களுடன் உரையாடுவது போல் அல்லாமல் அதே நேரத்தில் ஒரு நண்பர்களோடு உரையாடுவதைப் போல இந்த கட்டுரைகளை வந்து அவர் வந்து எழுதியிருக்காரு. இதில் முன்னுரையில் வந்து ஒரு விஷயம் சொல்கிறார் அவர். தமிழும் தென்றலும் ஒரே நேரத்தில் பிறந்தவை என்று குமரகுருபரர் வாழ்த்தும் தமிழுக்காக இந்த நூலை எழுதியிருக்கிறேன் அப்படின்னாரு. அந்த இடத்துல நான் யோசித்தேன், தமிழும் தென்றலும் எப்படி வந்து நம்ம சமப்படுத்தி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல தளங்களில் வந்து ரெண்டும் வந்து ஒன்றா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். முதல்ல வந்து தமிழும் தென்றலும் ஒன்று அப்படிங்கிறப்ப ரெண்டுமே இயற்கையானது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்புறம் காற்று வந்து பஞ்சபூதங்களில் ஒன்றா இருக்கிறதுனால தமிழுக்கு வந்து ஒரு பஞ்சபூத சக்தியோட ஒரு இறைத்தன்மை இருக்கிறதா ஒரு இது இருக்குது. அப்புறம் தென்றல் அப்படின்னோடனே நமக்கு தோன்றது வந்து அது தர சுகம், அது தர சந்தோஷம். ஸோ தமிழ் வந்து சந்தோஷம் தரக்கூடியது, சுகம் தரக்கூடியது அப்படிங்கிறது. தென்றல் காற்று மனத்தோடு இருக்கக்கூடியது. ஸோ சுகந்தம் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்குது. இத்தனை பொருள்களில் வந்து தமிழும் தென்றலும் ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ எனக்கு இன்னொன்று தோணுச்சு, தமிழுக்கு வந்து பல இலக்கண நூல்கள் இருக்கிறப்ப நமக்கு எதுக்கு வந்து திரும்பி தமிழ் இலக்கணம் நம்ம ஏன் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ் இலக்கணம் வந்து இங்கே இருக்கிற தமிழ் வாசகர்கள், நவீன இலக்கிய வாசகர்களாக இருக்கட்டும், எழுத்தாளர்களாக இருக்கட்டும், தமிழ் கற்றுக்கிட்டு பெரிய வல்லுநர்களாக புலவர்களாக ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தமிழ் வந்து ஓரளவுக்கு நமக்கு நல்லா தெரியணும். ஏன்னா தமிழ் தெரிவது அப்படிங்கிறது ஒரு மொழியை தெரிவது மாத்திரம் இல்லை. ஸோ இந்த நேரத்தில் வந்து டேவிட் ஷுல்மன் தமிழ் பற்றி பேசியிருக்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். தமிழ் பயோகிராஃபி அப்படின்னு ஒரு பிரமாதமான ஒரு நூலை வந்து பேராசிரியர் டேவிட் ஷுல்மன் வந்து எழுதியிருக்காரு. அதில் வந்து அவர் வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரோட திருப்பதிகம் ஒன்றை குறிப்பிடுகிறார். திருப்பைஞீலி அப்படிங்கிற ஒரு ஊரை பற்றின பதிகம் அது. அந்த பதிகம் வந்து எப்படி அப்படின்னா, இறைவனை வந்து காதலனாகவும் அந்த கவிதை சொல்லி வந்து தன்னை ஒரு மனைவியாகவும் காதலியாகவும் உருவகப்படுத்தி பாடக்கூடிய பாடல்கள் அது. அதில் வந்து இந்த ஒரு பதிகம் வந்து இப்படி ஆரம்பிக்கும் அது. செந்தமிழ் திறம் வல்லீரோ செங்கன் அரவம் உன் கையில் ஆடவே அப்படின்னு நினைவிலேருந்து நான் சொல்கிறேன். இப்போ செந்தமிழ் திறம் வல்லீரோ அப்படின்னு வந்து கேட்கறது வந்து சிவனை நோக்கி அந்த பக்தர்கள், அந்த பெண்கள் கேட்குற மாதிரி. அதாவது என்னன்னா, உனக்கு தமிழ் தெரியுமா, நாங்களாம் இங்கே நிற்கிறோம். எதுக்கு நிற்கிறாங்க அப்படின்னா, அவர் பிச்சாடனராக வராரு. அப்போ அவரோட அழகுல வந்து பெண்கள் மயங்கி அவங்களுக்கு எப்படி தோணுதான், பிச்சை போடுறதா வேணாமா அப்படின்னு தகைக்கிறாங்களாம் அந்த அழகை பார்த்து. ஆனால் அதுக்கு வந்து அவங்க கேட்கறது என்னன்னா, செந்தமிழ் திறம் வல்லீரோ அப்படின்னா இந்த இடத்துல என்ன அர்த்தம்னு டேவிட் ஷுல்மன் வந்து இன்டர்பிரேட் பண்றாரு அப்படின்னா, நீ ஒரு நல்ல காதல்னா உனக்கு வந்து நான் பண்ற சைகைகள் வந்து உனக்கு தெரியுதா, அந்த உள்ளிடை குறிப்புகள் தெரியுதா, அதெல்லாம் மீறி நீ உனக்கு நாகரிகம் இருக்கா, இத்தனை அர்த்தம் அதுல இருக்கு அப்படிங்கிற. அதாவது தமிழ் தெரிவது அப்படிங்கிறது ஒரு மொழியை தெரிவது மாத்திரம் இல்லை, நாகரிகம் தெரிவது, உள்ளிடை குறிப்புகளை தெரிவது, மற்றவர்களை புரிந்து கொள்வது, அந்த நாகரிகம் எல்லாமே வந்து இந்த தமிழ் அப்படிங்கிற ஒரு கிராமருக்குள்ள ஒரு அடக்கம் அது. ஸோ தமிழ் இலக்கணம், சாரி, தமிழ் இலக்கணம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கை முறையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது. இதில் ஒரே ஒரு இடத்த மாத்திரம் நான் படிக்கணும்ட்டு நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து தமிழ் தெரிதல், தமிழை அறிந்து கொள்ளுதல், நல்லபடியாக வந்து அதோட இலக்கணத்தை தெரிந்து கொள்ளுதல், இது எல்லாமே வந்து ஒரு பண்பாட்டை சார்ந்தும் வந்து உமேஷ் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். நான் படித்ததுல ஒரே ஒரு நேரம் இருக்கா, பேசலாம் இல்லையா, ஒரே ஒரு பகுதியை மாத்திரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். இதுலேருந்து வந்து ஷுல்மன் சொல்கிறத நம்ம விளங்கிக்க முடியும். இப்போ வந்து பக்கம் 40ல விழா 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 அப்படின்னு அந்த மூன்று சொற்களை பற்றி அவர் எழுதுறாரு. அந்த ழகரம் எதுக்கு வந்து உபயோகப்படுது, அந்த பொது லகரம் எதுக்கு உபயோகப்படுது, கீழ்நோக்கு லகரம் எதுக்கு உபயோகப்படுதுன்னு சொல்லிட்டு அதை விளக்குறாரு. அப்ப இதுல சொல்றாரு, விழா மனிதகுலம் கண்டுபிடித்த மகிழ்ச்சியான செயல். ஒவ்வொரு விழாவும் தனித்துவமானது, கொண்டாட்டம் நிறைந்தது. விழா என்றால் எண்ணிக்கை அதிகமுள்ள எலும்புகளை குறிக்கிறது, அதனால் பொதுலகரம் வந்துள்ளது.
விழா எனில் இளமை என்பது பொருள். இளமை நிலையற்றது, மேலும் குறைவாக காணப்படும் விழா மரத்தை குறிக்கிறது. இப்படி சொல்லிட்டு தொடர்ந்து எழுதுகிறார், முழவு மனமுழா தமிழரின் பண்பாட்டு அடையாளத்தை காட்டும் இசைக்கருவி, அதனால் சிறப்பு ழகரம் வந்துள்ளதுன்னு. இதைத்தான் நான் சொல்றேன். அதாவது மொழி என்பது வந்து பண்பாட்டையும் நாகரிகத்தையும் பரந்த அளவில் வந்து சுட்டக்கூடிய ஒன்று. ஸோ அதை நோக்கின ஒரு நகர்வை வந்து இந்த நூல் சாத்தியப்படுத்தும்னு நினைக்கிறேன். உமேஷ்க்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி பெருந்தேவி, மிக சிறப்பான உரை. இவ்வளவு இரைச்சல்களுக்கு மத்தியில் வந்து நல்ல ஆழமான ஒரு உரை. அடுத்ததாக தண்ணீரின் சிரிப்பு, தமிழின் முதல் அஃபோரிச கவிதை நூல். அந்த கவிதை நூலினை வந்து இப்போ வெளியிட இருக்கிறோம். கவிஞர் வெயில் அவர்கள் வெளியிட கவிஞர் சம்யுக்தா மாயா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இப்பொழுது கவிஞர் வெயில் அவர்கள் தன்னுடைய அன்பின் தந்தியை வாழ்த்தொலிகளால் அதிரச் செய்கிறார்.
வழக்கமாக வந்து ஒரு கவிதை நூல் வெளியீட்டு விழாவில் அந்த கவிதைகள் குறித்து நிறைய பேசலாம். பட் அஃபோரிச கவிதைகள் நூல் வெளியீட்டு விழாவில் ரொம்ப அதிகமாக பேசக்கூடாது. ஏன்னா அந்த கவிதையின் தன்மையிலே பேசணுங்கிறதுனால ரொம்ப குறைவாக தான் பேசணும். பூவிதழ் உமேஷ் தமிழ் கவிதை உலகத்தில் ஒரு தனியான பாதையில் நடப்பவர். அவர் ஒரு இந்த புத்தகத்தினுடைய முதல் பக்கத்தில் எழுதியிருக்கிறாரு, எழுதுவது என்பது சாலையில் தனியாக நடந்து செல்வது போல அப்படின்னு எழுதியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து இந்த தனியாக நடந்து செல்வது என்பதில் அவர் பிரத்யேகமாக தனியாக ஒரு அர்த்தம் வச்சிருக்காரு. அவர் தனியாக நடந்து செல்வதில் அந்த மாதிரி ஒரு கவிதை பாணியை கவிதையை அவர் கை கொள்கிற மாதிரி தெரியுது. ஆமாம், தமிழ் கவிதை சாலை எப்படிப்பட்டது தான், நிறைய குண்டு குழிகள் நிறைந்தது. அதில் வந்து பாதுகாப்பாக நடந்து போகிறது கஷ்டம், தனியாக நடந்து போகிறது நல்லது. அந்த வகையில் அவர் தனியாக நடந்து போகிறது நான் மகிழ்ச்சியாக தான் பார்க்குறேன். தமிழ் கவிதைகள் பெரும்பாலும் வந்து உணர்ச்சிகரமானவை. பட் பூவிதழ் உமேஷனுடைய கவிதைகள் உணர்ச்சிகரமான கவிதைகளாக எனக்கு படலை. அவருடைய கவிதைகளில் வந்து சிந்தனையின் அல்லது வந்து மூளையினுடைய பயன்பாடு கொஞ்சம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் அது அவருடைய கவிதைகளை தனித்துவமானதாக மாற்றுது. ஒரு எல்லா கவிதைகளிலுமே ஒரு கொஞ்சம் கேரட்டை சீவி மேலே போடுவோம் இல்லையா சில டிஷ்ஷில், அந்த மாதிரி அறிவு கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கவிதைகளில் சிந்தனை இருக்குன்னு நினைக்கிறேன். பட் அதை வந்து விமர்சனமாகவோ பாராட்டாவோ சொல்ல முடியல. அது ஒரு முக்கியமான கூறு. அது எவ்வளோ தூரம் சூழலுக்கு வந்து உதவுது அப்படிங்கிறத வந்து நம்ம இன்னும் ஒரு அடுத்தடுத்த வருடங்களில் தான் அதை நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும், அல்லது வந்து அதை அறிய முடியும். ஆனாலும் இந்த முயற்சி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எல்லாருமே ஒரு கட்டத்தில் தமிழ் கவிதை சூழல், நவீன கவிதை சூழல் வந்து ஒரு கட்டத்தில் தேங்கி நிற்கிற ஒரு புள்ளி இருக்குது. ஏன்னா எங்கே போகிறோம் அப்படிங்கிறது தெரியல, ஒரு மாதிரி ஒரு ஜங்ஷனில் வந்து நிற்கிற மாதிரி ஒரு இடமா இருக்குது. ஏன்னா சோசியல் மீடியாங்கிற ஒன்று வந்து எல்லாத்தையும் வந்து குழப்பி வச்சிருக்கு. இப்போது மரபு கவிதை, புது கவிதை, நவீன கவிதை, அப்புறம் அபோரிச கவிதை, போஸ்ட் மாடர்னிச கவிதை, சர்ரியலிச கவிதை, எல்லா கவிதையும் வந்து ஒரு இடத்துல நிற்குது. எது எந்த கவிதை எந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஏறணுங்கிறதெல்லாம் தெரியாத அளவுக்கு பெரிய டிராஃபிக் ஜாமாக இருக்குது. அந்த இடத்துல வந்து புது புது குரல்கள் வந்து எழுதுறது இன்னும் மேலும் மொத்த சூழலையும் உள்வாங்கிக்கிட்டு ஒரு புது சூழல். நான் மறுபடியும் மேலும் ஒரு டிராஃபிக் ஜாமில் இன்னொன்னா மாறுறதை சொல்லலை, எல்லாத்தையும் உள்வாங்கிட்டு மேலும் ஒரு தனித்த பாதையை உருவாக்குவது என்பது ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் அவர் முயல்றார். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போது ஒரு கவிதை, மேலே இருந்து விழும் காகிதம் பறவையை பற்றிய எந்த விதமான அறிமுகமும் இல்லாமல் பறவையை போல நடிக்கிறது அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். இந்த கவிதை கொஞ்சம் பேசகனா வண்ணதாசனுடைய கவிதையாக மாறும். ஆனால் அது மாறல. பிரமிளுடைய கவிதை நம்ம ஏற்கனவே இறகு கவிதை இதே மாதிரி கவிதையை வாசிச்சிருக்கோம், அவரும் வாசிச்சிருக்கிறாரு. அதையும் தாண்டி ஒரு பறவையை போல ஒரு காகிதம் நடிப்பதை பற்றிய ஒரு சித்திரத்தை அவர் எழுப்ப விரும்புகிறாரு. இன்னொரு கவிதையை வந்து ரொம்ப தைரியமாக எழுதியிருக்காரு. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. சில அழகான பெண்களிடம் உரையாடும் போது அவர்கள் வெளிப்படுத்தும் அறிவை கவனித்தால் எனக்கு இப்படி தோன்றுவது உண்டு, இனிமையான தேநீருக்கு குறைந்த வாசனையே இருக்கிறது அப்படின்னு ஒரு வரி இருக்கு. இதுல பெண்ணினுடைய அறிவு என்பது தேனா வாசனையாங்கிறது வந்து ரொம்ப சிக்கலானது. அதை அவர் சரியாக சொல்லணும்னா பெண்ணியவாதிகளால் தாக்கப்படுவார். இது எப்படின்னா, அழகான பெண்களுக்கு அறிவு இருக்காதுன்னு சொல்ற மாதிரி, அல்லது அறிவான பெண்களுக்கு அழகு இருக்காதுன்னு சொல்ற மாதிரி, அல்லது குறைந்த அழகு குறைந்த அறிவு தான் இணைய முடியும் என்பதான ஒரு பார்வையை மறுபடியும் அவர் கவிதையில இவ்வளவு தைரியமா 2023 வெளிப்படுத்துறாருங்கிறப்போ ஓகே, இப்படி நிறைய கவிதைகள் இதில் இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக சொல்லணும்னா, பூவிதழ் உமேஷ் வந்து தமிழ் சூழலின் ஒரு பிரத்யேகமான குரலை ஒலிக்க முயல்கிற ஒரு நபர். அந்த வகையில் உமேஷ் வந்து நிறைய பரிச்சாத்த முயற்சிகளை பண்ணணும். ஏன்னா தமிழ் சூழலில் வந்து டீச்சர்ஸ் கிடையாது, மாஸ்டர்ஸ் கிடையாது, இங்கே வந்து எந்த விதமான பயிற்றுவிப்பும் கிடையாது. ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் போல செய்து கண்டுபிடிச்சி ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டு எழுதுகிற முறை தான் இங்கே இன்னும் இருக்குது. உலகம் முழுக்கவும் கூட அதான் நிலை. பட் தமிழில் இன்னும் மோசமான நிலை இருக்கிறதுனால தனக்கு தெரிந்ததையெல்லாம் வெளிப்படுத்துவது, புதிய வகைமைகளை கையாள்வது என்பது வந்து நாம் மற்றவர்களோடு உரையாடும் ஒரு வகை அப்படிங்கிற அடிப்படையில் பூவிதழ் உமேஷனுடைய இந்த ஒரு உரையாடலை நானும் அவரோடு சேர்ந்து ஈடுபட விரும்புகிறேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையாற்றிய கவிஞர் வெயில் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக பூவிதழ் உமேஷ்குமார் அவர்கள் ஏற்புரை வழங்குவார்.
இந்த விழாவிற்கு வந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நெடுநேரம் காத்திருந்து எனக்காக இருந்து இந்த விழாவை சிறப்பித்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய 2 நூல்கள் இன்று வெளியாகியிருக்கிறது. அதில் முதல்ல எழுத்தெனப்படுவது அப்படின்ற ஒரு இலக்கணம் சார்ந்த நூல் அப்படின்னு சொல்லலாம். அந்த நூல் பார்த்திங்கன்னா 2 பகுதியாக இருக்குது.
மயங்கொலி எழுத்துக்களை பற்றிய ஒரு ஆராய்ச்சி அதில் இருக்குது. இதுவரை மயங்கொலி எழுத்துக்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டலோ அல்லது விதிமுறையோ நம்மக்கிட்ட இல்லை. காலம் காலமாக நம்ம முன்னோர்கள் எப்படி அந்த எழுத்துக்களை பயன்படுத்தினார்களோ அதை தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வரோம். ஆனால் தமிழ் மொழியானது தனக்குள்ளேயே அப்படியான ஒரு உள்ளார்ந்த ஆற்றலை வைத்திருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காரணங்களுக்காக மட்டும்தான் இந்த மயங்கொலி எழுத்துக்களை ஒரு சொல்லில் பயன்படுத்த வேண்டும் என்பதை பொருண்மை அடிப்படையில் ஆய்வு செய்திருக்கிறேன். இந்த ஆய்வானது நோம் சாம்ஸ்கியோட ஆய்வினுடைய அடிப்படையில் தான், அவருடைய நெறிகளினுடைய வழிகாட்டலில் தான் இந்த ஆய்வை நான் மேற்கொண்டிருக்கேன். அதில் இன்னொரு விஷயம் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வல்லினம் மிகு இடங்கள் அப்படின்ற பகுதி இருக்கிறதுலே ஒரு சிக்கலான பகுதியாக இருக்குது. குறிப்பாக மற்றவர்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல மிகப்பெரிய ஒரு மனத்தடையை உருவாக்குறது அல்லது புரிந்துக்கிறதுல தடையை உருவாக்குறதாக இருக்கிறது. அந்த தடையை உடைப்பதற்காக வகுப்பறை சூழலிலிருந்து மாணவர்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்தால் அவர்கள் எளிமையாக புரிந்து கொள்வார்கள் அப்படின்றத அடிப்படையில் மிக எளிமையாக வல்லினம் மிகு இடங்கள் 62 விதிகளை 7 கருத்துக்களில் சுருக்கி கொடுத்துருக்கிறேன். நிச்சயமாக இது மொழியை கையாளுகிற, மொழியை கற்றுக்கொள்கிற எல்லாருக்கும் மிக பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக என்னுடைய கவிதை தொகுப்பு அப்போதுரிச கவிதைகள் வெளிவந்திருக்குது. இந்த கவிதையினுடைய அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னாக்க, அதாவது கவிதை கட்டற்றதாக இருக்க வேண்டும் என்பதை, எந்த அளவுக்கு கட்டற்றதாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவது தான் அப்போரிச கவிதைகளினுடைய ஒரு முக்கியமான வேலை. அந்த வேலையை நான் செய்து பார்த்திருக்கிறேன். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த நூலாக வந்திருக்கிறது. என்னுடைய வழக்கமான எல்லா நூல்களைப் போல இந்த நூல்களையும் படித்து நண்பர்கள், வாசகர்கள் எல்லாரும் எந்த வகையான கருத்துக்களை முன்வைத்தாலும் மனதார ஏற்றுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்வுக்கு வந்திருந்த நண்பர்கள், நூலை வெளியிட்ட நண்பர்கள், நூலை பதிப்பித்த அனுஷ் அவர்கள், இந்த நிகழ்வை ஒளிப்படமாக வீடியோவாக பதிவு செய்திருக்கும் சுருதி டிவி ஆகியோருக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.